மே மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு ஒன்று. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த இரவிலே எல்லா ஆபத்து விபத்துகளுமே எங்களை பாதுகாத்து இந்த புதிய படைப்பை காணும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஆன்ம காரியங்களை ஆண்டவரே நீர் குறித்த ஆண்டவரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடயே இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் உம்முடைய கருணையால் நிறைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை கண்காணித்து பாதுகாத்து பராமரித்து எங்களை வழிநடத்துகின்றவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை ஆண்டவரே சரியான வழியில் ஆண்டவரே நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவை கைப்பிடித்து நடப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களோடு பேசுவதற்காக நன்றி தகப்பனே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் குடும்பங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ வேதனைகள், இன்னல்கள், சோதனைகள் இருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்ற ஆண்டவரே ஆழமான விசுவாசத்தால் தகப்பனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே இந்த அதிகாலையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு செவி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனை நாங்கள் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை கண்ணோக்கும் தகப்பனே, அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் நீர் ஆசீர்வதித்து அவர்களை நிறைவாக ஆண்டவரே அவரை வளமான வாழ்க்கை அவர்களுக்கு கொடுப்பீராக தகப்பனே. அவர்கள் எங்கு சென்றாலும் நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அப்பா அரணும் கோட்டையுமாக இருந்தவர்களை பாதுகாப்பாராக அப்பா. தந்தையே, அவர்களுடைய அவரை வேலைகளை நீரே ஆண்டவரை ஆசீர்வதித்துள்ளும் தகப்பனே. அவர்கள் செய்கின்ற பணிகளில் ஆண்டவரே நீரே ஆண்டவரே அவர்கள் முழுமை காணும்படியாக செய்தரலும். எப்போதும் ஆண்டவரை நிறைவோடு இருக்கும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தரலும் அப்பா. அவர்களுடைய ஆண்டவரே நோயை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அவர்களுடைய வேதனைகளை தாங்குவதற்கான சக்தியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களுடைய உம்முடைய துன்பங்களோடு சேர்ந்து அவர்களுடைய துன்பங்களை ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கான மன வலிமையை தாரும் தகப்பனே. அப்பா, ஆன்ம காரியங்களை குறித்து தகப்பனே அவர்கள் ஒருபோதும் தகப்பனே அப்பா உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக அவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, அவரை வெளிநாடு சென்று வெளிநாடுகளிலே வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தொழில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். உடலுள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா தந்தையே, ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பல நேரங்களிலே இயேசுவே சாத்தானிற்கு அடிமையாகி தகப்பனே போதைகளுக்கு ஆண்டவரை அடிமையாகி அப்பா வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தொட்டு நீ குணமாக்கும் தகப்பனே. அப்பா உண்மையான ஆண்டவரே இயேசுவை அவர் தரிசிப்பதற்கு அப்பா அவர்களுக்கு இதயத்தில் தகப்பனே இந்த வாஞ்சையை கொடுப்பீராக. அப்பா எல்லா பாவ ஆண்டவரே ஆண்டவரே நாட்டங்களை விட்டுவிட்டு தகப்பனே உம்மிடத்தில் ஆண்டவரே அண்டி வருகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா இந்த உலகத்தில் எல்லாம் மறைந்து போகும் தகப்பனே, எதுவும் நிரந்தரம் இல்லை தகப்பனே. அப்பா இந்த நிரந்தரமற்ற உலகில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. அப்பா ஆண்டவரே இந்த இந்த உலகம் ஆண்டவரே பொல்லாத உலகம் ஆண்டவரே, எப்போது எங்களை விழுங்கலாம் என்று ஆண்டவரே சாத்தான் காத்து கொண்டிருக்கின்றான் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே ரெக்கைக்குள்ளே வைத்து எங்களை மறைத்து கொள்ளும் தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் இயேசுவே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்கும்படியாக ஆண்டவரே ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு இயேசுவே நல்லதொரு திருமண வாழ்க்கை ஆண்டவரை ஏற் ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஆண்டவரே பொருளாதார வசதிகளை சந்திப்பீராக. அப்பா வேலை தேடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே அலைந்து திரிகின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. அப்பா ஆண்டவரே பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தகப்பனே கல்லூரிக்காக ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிகின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே நல்லதொரு கல்வியை ஆண்டவரே அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே நீரே அவர்கள் சரியான பாதையை காமிப்பீராக. அப்பா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கண்ணீரோடும் கவலையோடும் ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே வேதனையோடு ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற அப்பா ஒவ்வொரு தாய்மார்களையும் நீர் ஆசீர்வதித்தவர்களை கண்ணீர்களை துடைப்பீராக. அப்பா தகப்பனே, நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே, உம்முடைய கண்ணீர் எல்லாம் ஆண்டவரே தோற்பையிலே சேர்த்து வைத்திருக்கின்றேன் எங்கள் நீ வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே அப்பா. அப்பா ஒரு நாளும் ஆண்டவரே வீணாகாது என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. நாங்கள் ஆண்டவரே உண்மையான விசுவாசத்தோடு நாங்கள் உம்மிடத்தில் வருகின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.